நம்ம கரூர்ல இவ்ளோ பழமையான சிவன் கோயிலா? ஆமாங்க, ரீசெண்டா நாங்க நெரூர்ல இருக்க அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில்ல உள்ள சிற்பம் எல்லாம் ரொம்பவே நுணுக்கமா செஞ்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க.
முருகப்பெருமானுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தியான இடம் இது. அதாவது இந்த ஆலயம் வந்து அக்னிஸ்தலம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் கீழ் நோக்கி வரக்கூடியது, மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரே பொருள் அக்னி. ஆகையால இந்த ஆலயத்துல வந்து அக்னீஸ்வர பெருமானை வழிபாடு செய்தோம்னா நம்மளுடைய வாழ்வும் மேலான வாழ்வை நோக்கித்தான் செல்லும் அப்படிங்கிறது இங்க கண்கூட பார்த்து கொண்டிருக்கோம். தினப்படி பூஜை உண்டு, பூஜை புனஸ்காரம் உண்டு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் முருகனுக்கும். இந்த ஆலயம் மிக தொன்மையானது. அம்பாளுடைய பேர் சௌந்தரியநாயகி. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில முருகன் வீற்றிருக்கார். சோமாஸ்கந்த ரூபம் ஆலயத்தினுடைய அமைப்பு. இங்கு தெம்படல்ல ஓடக்கூடிய காவிரி ஆறு ரொம்ப விசேஷமானது. காசிக்கு நிகரான ஆலயம். இந்த ஆலயமானது கரூர் மாநகரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நெரூருங்கிற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வந்து வழிபடக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஏகப்பட்ட நிகழ்வுகளை, நல்ல நற்பயன்களை நடத்தி காட்டியிருக்கார் சுவாமி. இப்ப வரக்கூடிய இந்த 11.08.2024 15ஆம் ஆண்டு நாத உற்சவ பெருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த நாதஸ்வர நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 450 இருந்து 500 600 பேர் வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஈவினிங் சரியாக மாலை 5 மணி அளவில் இந்த நாத உற்சவ விழா நடைபெறும். 5 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் மிக பிரமாண்டமான முறையில் நடக்கும். இந்த நாத உற்சவ விழாவையும் வந்து பக்தகோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டும் என அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.